ஆவியின் கனிகளை தருவார், பயப்படாதே. கலாத்தியர் ஐந்து இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் வசனங்கள். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. உங்களிடம் ஆவியின் கனிகள் காணப்பட்டால் நீங்கள் பரலோகத்திற்கு செல்வதை யாராலும் தடுக்க முடியாது. ஆவியின் கனியாகிய இந்த ஒன்பது காரியங்களும் உங்களிடம் இருக்கிறதா என்று யோசித்து பாருங்கள். இல்லை என்றால் எதில் குறைவுபட்டிருக்கிறீர்களோ அதை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். இவை எல்லாவற்றையும் ஒரு சேர பெற்றிருப்பது கொஞ்சம் சவாலான விஷயம்தான். ஆனால் இந்த கனியை பெற்றிருந்த இயேசுவை நம்மோடு கொண்டிருப்பதனால் அவரை பின்பற்றுகிற நாமும் இவற்றை பெற்றுக்கொள்வது சாத்தியமானதாக இருக்கிறது. ஆவியின் கனிகளாகிய இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை என்று சொல்லும் தொனியிலிருந்தே இவைதான் கடைபிடிக்க வேண்டிய பிரதானமான பிர பிரமாணம் என்பது நமக்கு தெளிவாகிறது. நீங்கள் எந்த பிரமாணத்தையும் கடைபிடித்துவிட்டு இதை கடைபிடிக்கவில்லை என்றால் அது ஒன்றுக்கும் உதவாது என்பதுதான் இதன் அர்த்தம். கடவுள் அன்பாக இருக்கிறார், அதனால் அன்பே கடவுள் என்று சொல்வார்கள். அன்பு என்பது கடவுளின் ஒரு குணம்தான். அதனால் அன்பை மட்டும் நாம் கடவுளாக்கி கும்பிட முடியாது. அன்பு இயல்பாகவே எல்லா உயிர் உயிர்களிடத்திலும் இருக்கிறது. அன்பைத்தான் நாம் வணங்க வேண்டுமென்றால் எல்லா உயிர்களையும் வணங்க வேண்டிய நிலையாகிவிடும். அப்படி பார்த்தால் அன்பில் போலியான அன்புதான் இந்த பூமியில் நிரம்பி வழிகிறது. இயேசுவை போல பிறருக்காக உயிரையே கொடுக்கும் அன்பு எங்காவது காணப்படுகிறதா? இல்லையே. அன்போடு கூட சந்தோஷம், சமாதானம், விசுவாசம் இவையெல்லாம் கூட நமக்கு வேண்டும். கடைசியாக சொல்லப்பட்ட இச்சையடக்கம் கட்டாயம் வேண்டும். இதுதான் இப்போது பெரும்பாலானவர்களிடத்தில் காணப்படாத விஷயமாக இருக்கிறது. இச்சையடக்கம் இல்லாததினாலேயே பெரும்பாலான ஜனங்கள் பரலோக வாய்ப்புகளை இழக்கிறார்கள். அதனால் ஆவியின் கனிகள் எல்லாவற்றையும் பெற்றிருக்க வேண்டும். இதுதான் பரலோகத்திற்குள் நுழைவதற்கான எடைக்கற்களாக தராசில் வைக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. உங்கள் வாழ்வில் ஆவியின் கனிகளில் ஏதேனும் குறைவுபட்டிருந்தால் அதை தரக்கூடிய இயேசுவிடம் கேளுங்கள். அவர் உங்களுக்கு நிறைவாய் தந்து உங்கள் வாழ்வை மாற்றுவார். நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்பீர்கள். ஆமென்.